ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 29/1/2024 4/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிகள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாதம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் 29ஆம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. ஒரு 9 பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு 9 தோப்புகரணம் போட்டு ஒரே ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க, எல்லா விதமான விக்னம்னு சொல்லக்கூடிய தடைகள் எல்லாமே விலகிச் செல்லும். அதற்கு பிறகு 30ஆம் தேதி 30/1/2024 அன்னைக்கு தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் 177வது தியாகராஜர் ஆராதனை, பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். தியாகராஜர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். இது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக எல்லா கலைஞர்களும் பங்கு கொள்ளக்கூடிய, பங்கேற்க வேண்டிய, அதில் அந்த இதில் பங்கேற்பதை பெருமையாக கருதக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லக்கூடியது. வருஷா வருஷம் நடக்கிறது திருவையாறில் தியாகராஜ உற்சவம், அது ஒரு பெரிய விசேஷம்.
இந்த வாரம் பார்த்தலையானால் 2ஆம் தேதி வந்து அஷ்டகா, 3ஆம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 96 நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் வந்து 12 நாட்கள் அமாவாசை, 12 அதாவது 12 நாட்கள் வந்து மாதப்பிறப்பு, இந்த மாதிரி 96 நாட்கள் இருக்குது. அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த 3 நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த 3 நாட்களும் பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. 96 நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறார். இது வந்து பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்களை நம்ம எடுத்து சொல்கிறோம். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் 31/1/2024 அன்னைக்கு, 31/1/2024 அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோடு இருந்தவர். அவர் வந்து ஸ்ரீபாஷ்யத்துக்கு இதுவெல்லாம் எழுதினார், ராமானுஜரோடு சேர்ந்து எழுதினார், உரை எழுதினவர். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து கூரத்தாழ்வான் அப்படின்றவர் நிறைய இதுகள் சேவைகள், அதுவும் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கார். வைணவர்களுடைய இதில் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியவர். இன்னிலேருந்து, அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றது இது. ஏன்னா கார்த்திகையிலிருந்து தை ஹஸ்தம் வரலும் வந்து ஆற்றுல மட்டும், அதாவது கோவில்களில் சேவிக்கிறது இல்லை பிரபந்தங்கள்லாம். இன்னிலிருந்து, அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து வந்து சேவிக்க ஆரம்பிப்பாள். சரி, அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது, ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் மதி மயங்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே ஆனால் நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது 29/1/2024 4/2/2024 வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ரால் ஆகின்றிருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், அதை தவிர பிறந்த இடம் கொடுத்தீங்களேனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி வருதா, அதாவது ராசி சந்தியா, நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கேற்றாற் போல் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கோல்சாரத்தையும் வைத்து எந்த பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம்.
கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இளைய சகோதரத்துவம் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து சேரும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய எழுத்து பணி அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருந்தீங்க, எழுத்து பணி, அதை தவிர வந்து கவிஞர்கள், இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால மதிமயங்கக்கூடும். முயற்சிகளில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. 6ஆம் இடத்தின் அதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால புதிய வேலை கிடைக்கும். வேலை வந்து கவர்மெண்ட் ஜாப் மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் கம்பெனிஸில் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்னா அரசாங்கத்தின் உத்தியோகம் இல்லாமல் குவார்சி கவர்மெண்ட்டுன்ற மாதிரி கவர்மெண்ட்டினுடைய கான்ட்ராக்டில் வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியின் 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து சொத்து வாங்கக்கூடிய, நிலம், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறது. அவரே வந்து 2ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால் வந்து குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். புதனோடு சேர்ந்து இருக்கிறார். சிறு சிறு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 7ஆம் அதிபதி ஏதாவது நண்பர்களோடு சிறு சிறு செலவுகள் வரும். அதை தவிர வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டம் வரும். வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனாலையும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறதுனால புதிய வேலை மாற்றங்கள் வரும். வேலை மாற்றத்தின் மூலியமாக அதிக ஊதிய உயர்வும் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையின் மூலியமாக ஒரு சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இருந்தாலும் தந்தைக்கும் உங்களுக்கும் சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது உங்களுடைய ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 29/1/2024 4/2/2024 வரலும் உண்டான நாட்களில் 29ஆம் தேதி ராத்திரி ஒரு 12:30 மணி, ராத்திரி 12:30 மணினா 30ஆம் தேதி அதிகாலை அது வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். குரு பகவானால் பார்க்கப்படுறார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். பணவரவிற்கு தடை இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். கேதுவோட சம்பந்தம். அதனால் புது முயற்சிகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர காதில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு இந்த எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு பிரச்சனைகள் இருக்கும். 4ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்து இந்த வாரத்தில் 1ஆம் தேதி மத்தியானம், அதாவது ஒரு 11, அதாவது 1ஆம் தேதி மத்தியானம் ஒரு 11 மணியிலிருந்து 3ஆம் தேதி ராத்திரி ஒரு 8:30 மணி 9 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியே 10ஆம் இடத்துல இருக்கிறதும், அவரே வந்து ஒரு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். ஏன்னா 4ஆம் அதிபதியையும் பார்க்குறார், 4ஆம் இடத்துல ராசியின் அதிபதியும் பார்க்குறார். உங்களுடைய தீர்க்கமான சிந்தனையும் எண்ணங்களும் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியத்தை நிச்சயமாக அடைவீர்கள். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல பார்த்தேனால் சந்திர பகவான் வரார். அது வந்து 3ஆம் தேதி மாலை ஒரு 8 மணியிலிருந்து 6ஆம் தேதி அதிகாலை ஒரு 3, 3:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதும் ராசியின் அதிபதியே வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு ஏற்றங்களும் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து இந்த விளைநிலங்கள், விளை பொருட்கள், அதாவது இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி, கீரை, இந்த மாதிரியான பொருட்கள் வந்து விற்கக்கூடியவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய, அதாவது இந்த கார் டிரைவர்ஸு, பஸ் டிரைவர்ஸு, இவங்கெல்லாம் வேகமாக வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, அதை தவிர வந்து இந்த ஸ்விக்கி, இந்த சாப்பாடு கேரி பண்ணி கொண்டு போய் கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் இருக்குது. தண்ணீர் இது அந்த வாட்டர் can போடுறவங்க, வாட்டர் இது தண்ணீர் போர்வெல் போடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. மொத்தத்தில் இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு வந்து சேரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.